அத்தியாயம் நாநூற்று ஐம்பத்து மூன்று பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரில் உள்ள பேய்களின் முக்கிய படைகள் பாகம் ஒன்று. நாம் ஒரு வேற வழியில் செல்கிறோம் என்று லாங்ஹோசென் சிறிது யோசித்துவிட்டு முடிவு செய்தான். பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரின் மையத்தில் இருக்கும் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறை ஒரு கிலோமீட்டர் நீளத்தை உள்ளடக்கியது. இந்த பேய் படைகள் நாம் எதிர்பார்த்ததை விட பெரிய எண்ணிக்கையில் இருந்தாலும் முழு மலைத்தொடரையும் அவர்களால் முழுமையாக மறைக்க முடியாது. நாம் நீண்ட பயணத்தை மேற்கொண்டு பாதுகாப்பு குறைவாக உள்ள இடத்தை தேடி அங்கு வழியை உடைத்து செல்வோம். பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரை கடந்துவிட்டால் எக்ஸார்சிஸ்ட் நகரத்துக்கு திரும்புவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த திட்டத்தை வகுத்தபின் அனைவரும் உடனடியாக பயணத்தை தொடங்கினர். பேய் படையுடன் போதுமான இடைவெளியை வைத்து வடக்கு நோக்கி வளைந்த பாதையில் சென்றனர். பேய்களின் முக்கிய முகாம்கள் தென்கிழக்கில் இருந்ததால் வடக்கு வழியாக செல்வதன் மூலம் பேய் படையின் பெரும்பகுதியை தவிர்க்க முடியும். மேலும் பேய்களின் கூடுதல் படைகளை எளிதில் சந்திக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. பேய்களின் முகாம்கள் அவர்கள் நினைத்ததை விட மிக பெரியவையாக இருந்தன. முக்கிய படை ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் பரவியிருந்தது. மேலும் ஏராளமான துணை வீரர்களும் ரோந்து படைகளும் எல்லையில் கண்காணித்து வந்தனர். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையின் முன்புறம் தவிர மற்ற இடங்களில் பேய்களின் கண்காணிப்பு கோபுரங்களும் பாதுகாப்பு முகாம்களும் அவ்வப்போது அமைக்கப்பட்டிருந்தன. மலைத்தொடரின் விளிம்பில் உள்ள பெரும்பாலான இடங்களில் இவை அமைந்திருந்தன. இதனால் கூட்டணியிடமிருந்து திடீர் தாக்குதல்களை தவிர்க்க முடியும். எல்லையின் நீளம் காரணமாக பேய்களால் முழு கோயில் கூட்டணியையும் சுற்றி வளைக்க முடியவில்லை. இதனால்தான் லாங்ஹோசென் மறைவழியை தேர்ந்தெடுத்தான். நிச்சயமாக இந்த உத்தியை லாங்ஹோசென் மட்டும் யோசிக்கவில்லை. ஆறாவது நிலையை தாண்டிய பேய் வேட்டை குழுக்களில் உள்ள பெரும்பாலானவர்கள் பாதுகாப்பு குறைவாக உள்ள இடத்தில் எல்லையை உடைத்து செல்வதை தேர்ந்தெடுப்பார்கள். பாதுகாப்பு கருதி லாங்ஹோசெனின் குழு மேலும் நூறு கிலோமீட்டர் வடக்கு நோக்கி சென்று நின்றது. அப்போது வானம் பளிச்சென்று ஒளிர்ந்தது. மாலை வேளை விரைவில் தொடங்க இருந்தது. அதிக புதர்கள் இல்லாத ஒரு இடத்தை கண்டறிந்து லாங்ஹோசென் தனது தோழர்களை அங்கு ஓய்வெடுக்க வழிநடத்தினான். இரவு நேரம் மறைவாக செயல்படுவதற்கு மிகவும் ஏற்றது. எனவே அந்த இரவில் கூட்டணிக்கு திரும்ப முடிவு செய்தனர். லாங்ஹோசெனின் கருத்துப்படி புலரும் வேளை மிகச் சிறந்த நேரமாக இருக்கும். ஏனெனில் அந்த நேரத்தில் மனிதர்களும் பேய்களும் மிகவும் தளர்ந்து இருப்பார்கள். ஆனால் ஒரு காரணம் அவனது நேரத் தேர்வை முடிவு செய்தது. அது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம். கடந்த சில நாட்களாக முயற்சித்த பிறகு புலரும் வேளையிலும் மாலை வேளையிலும் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தை பயன்படுத்த முடியாது என்பதை அவன் கண்டறிந்தான். சந்தேகமின்றி இந்த சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் ஒரு மகத்தான பொருளாக இருந்தது. குழுவை பாதுகாக்க மிகவும் சக்தி வாய்ந்தது.
கவச சுவர் திறனை பயன்படுத்தி இந்த கவசத்தின் முழு ஆற்றலையும் பயன்படுத்த முடியும். இது ஒரு ஒன்பதாவது நிலை வீரரை கூட தாமதப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. எட்டாவது நிலை வீரர் ஒருவரால் இதன் பாதுகாப்பை எளிதில் உடைக்க முடியாது. இங்கிருந்து வெளியேறுவதில் ஆபத்து அதிகமில்லை என்றாலும் பாதுகாப்பு கருதி பேய்ரோந்து படைகளை தாக்கும்போது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் செயல்பட வேண்டும் என்று லாங்ஹோசன் விரும்பினான். அனைவரும் அந்த புதர்களில் ஓய்வெடுத்தனர். கவனிக்கப்படாமல் இருக்க நெருப்பு மூட்டவில்லை. இரவு நேரத்திற்காக காத்திருந்தனர். ஹான் யூவின் டிமானிக் ஐ மெதுவாக புதர்களுக்கு மேல் மிதந்தது. அந்த பெரிய கண்ணானது அவ்வப்போது பிரகாசமான ஒளியை வெளியிட்டு சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தது. அப்போது அவர்கள் எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்தனர். அது கண்காணிப்பு மந்திரவாதிகளின் வரம்பின் எல்லையாக இருந்தது. மேலும் அது எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடருக்கு நேராக இருந்தது. அறுபத்து நான்காவது பேய்வேட்டை குழுவில் லாங்ஹோசனும் கையேறும் வேகமாக பயிற்சி செய்பவர்களாக இருந்தனர். ஆனால் மற்றவர்களின் பயிற்சி வேகமும் மெதுவாக இல்லை. அவர்களின் முன்னேற்றம் லாங்ஹோசனும் கையேறும் மறைத்துவிட்டனர். உதாரணமாக தற்போதைய ஹான் யூ ஆறு ஆயிரம் உள் ஆன்மீக ஆற்றல் அலகுகளை அடைந்து ஆறாவது நிலையின் நான்காவது தரத்தை வேகமாக எட்டியிருந்தான். அவனுக்கு இன்னும் இருபது வயது கூட ஆகவில்லை. ஒரு எளிய ஒப்பீட்டில் இந்த வயதில் லாங்ஹோசனின் தந்தை இந்த அளவு பயிற்சியை எட்டியிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஹான் யூவின் வலிமை அதிகரித்ததன் விளைவாக அவனது மந்திர மிருக துணை டிமானிக் ஐயும் தளபதி நிலைக்கு முன்னேறியது. ஒரு ஆறாவது நிலை மனித வீரரின் ஆற்றலை அரிதாக அடைந்தது. அந்த கண்ணின் விட்டம் ஏற்கனவே அரை மீட்டராக இருந்தது. ஆறு மீட்டர் நீளமுள்ள நான்கு தொடு கைகளுடன் சுற்றி கொண்டிருந்தது. இது குழுவுக்கு முக்கியமாக கண்காணிப்பு செய்ய உதவினாலும் அதன் சண்டை வலிமையை குறைத்து மதிப்பிட முடியாது. வானம் மெதுவாக இருண்டது. எல்லையில் உள்ள பேய் படைகள் முகாமில் நெருப்பு மூட்டினர். ஐம்பது இரட்டை கத்தி பேய்களை கொண்ட ஒரு குழு அங்கு ரோந்து சென்றது. இரட்டை கத்தி பேய்கள் பேய்களில் மிக அதிக எண்ணிக்கையில் இருந்தவை. எனவே இது போன்ற கடினமான வேலைகள் இவர்களுக்கு வழங்கப்பட்டன. இரட்டை கத்தி பேய்களை தவிர அவர்களின் குழுவில் ஒரு டிமானிக் ஐ வீரரும் இருந்தான். தொடர்புக்கு பொறுப்பாக இருந்தான். அவர்கள் முன்னேறிக் கொண்டிருக்கும்போது அந்த டிமானிக் ஐ வீரர் திடீரென ஒரு கூச்சலை வெளியிட்டு முன்னேறுவதை நிறுத்தினான். இரட்டை கத்தி பேய்கள் விரைவாக நின்று அதைச் சுற்றி கூடினர். இந்த கீழ்மட்ட பேய்களால் எந்த மொழியையும் பேச முடியவில்லை. அவை உள்ளுணர்வை பயன்படுத்தி தொடர்பு கொண்டன. டிமானிக் ஐ வீரரின் ஆறு கண்கள் ஒரு திசையை உற்று நோக்கின. ஆனால் அடுத்த கணத்தில் அந்த பேய்கள் அனைத்தும் உள்ளுணர்வாக தரையில் விழுந்தன. கருப்பு உடை அணிந்த ஒருவர் அவர்கள் திசையை நோக்கி வேகமாக நடந்து வந்தார். மனித உருவில் இல்லை, மாபெரும் கருப்பு பிசாசு டிராகனாக இருந்தது. அதன் கண்கள் சிவப்பாக மின்னி டிமானிக் ஐ வீரரையும் இரட்டை கத்தி பேய்களையும் குளிர்ச்சியாக பார்த்தது. அவர்களை கிட்டத்தட்ட மயக்கமடைய வைத்தது.
கருப்பு பிசாசு டிராகனின் முதுகில் மொத்தம் ஒன்பது கருப்பு உடை அணிந்தவர்கள் இருந்தனர். அவர்களில் முன்னணியில் இருந்தவன் மிகவும் அழகான முகத்தை கொண்டிருந்தான். அவன் ஒரு பட்டயத்தை டிமானிக் ஐ மற்றும் இரட்டை கத்தி பேய்களுக்கு காட்டியதும் அவர்கள் நிற்காமல் முன்னோக்கி நடந்து சென்றனர். அவர்களின் அடையாளத்தை விசாரிக்க நிறுத்துவது ஒருபுறம் இருக்க, பிசாசு டிராகனின் வலிமை முன்பு டிமானிக் ஐ மற்றும் இரட்டை கத்தி பேய்களுக்கு எழுந்து நிற்கும் தைரியம் கூட இல்லை. அவர்களால் செய்ய முடிந்தது இந்த உச்ச பேய் வீரர்களை பயபக்தியுடன் கண்களால் பின்தொடர்ந்து அவர்கள் இரவு காட்சியில் மெதுவாக மறைவதை பார்ப்பது மட்டுமே. அவர்கள் சென்ற திசை பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரை நோக்கியிருந்தது. டிராகனின் வலிமையின் உணர்வு முற்றிலும் மறையும் வரை இந்த ரோந்து படை தரையில் பதுங்கி கடினமாக மூச்சு விட்டது. முதல் முறையாக உச்ச வீரர்களை அருகில் பார்த்ததால் அவர்கள் அமைதியாக இருப்பது விசித்திரமாக இருக்கும். இதேபோன்ற நிகழ்வுகள் எல்லையில் இரண்டு அல்லது மூன்று முறை நடந்தன. குறைந்தது நான்கு ரோந்து படைகள் அவர்கள் முன் மயக்கமடைந்தன. இது ஒரு மனித வடிவ பேய் வீரராக இருந்தால் ஒருவேளை அவர்கள் விசாரிக்க தைரியம் செய்திருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அவர்களை வழிநடத்தியது ஒரு உண்மையான பிசாசு டிராகன். பிசாசு டிராகன்கள் மொத்தம் இருநூறு மட்டுமே உள்ளன. இவை பேய் மன்னரின் உண்மையான வாரிசுகள். ஒரு குறைந்த தர பேய் கடவுள் கூட அவர்கள் முன் எச்சரிக்கையாக நடந்து கொள்வார். ரோந்து செல்லும் இந்த கீழ்மட்ட பேய்களை பற்றி சொல்லவே வேண்டாம். மெக்டால் மிகவும் அச்சமூட்டும் விதமாக மாறி வருகிறது என்று கருப்பு உடையால் மறைந்த ஒரு குரல் திடீரென மெதுவாக சொன்னது. அவர்களை வழிநடத்திய கருப்பு உடை அணிந்தவன் திரும்பி பேசியவரை குளிர்ச்சியாக பார்த்தான். பின்னர் அந்த கருப்பு உடை அணிந்தவன் உடனடியாக வாயை மூடி மேலும் பேச தைரியம் இழந்தான். சரி, இந்த கருப்பு உடை குழு உண்மையில் லாங்ஹோசெனின் குழுவாக இருந்தது. ஒரு பேய் வேட்டை நீக்க குழுவாக பாசாங்கு செய்வதற்காக லாங்ஹோசென் பதினொன்றாவது மற்றும் பன்னிரண்டாவது புனித காவலர்களை அழைத்து அனைவரையும் கருப்பு உடையில் அணிவித்தான். மெக்டால் நேரடியாக ஒரு பிசாசு டிராகனின் உருவத்தை எடுத்தது. அவனுக்கு வலிமையான தோற்றமும் ஆற்றலும் மட்டுமே இருந்தாலும் உண்மையான சண்டை வலிமை இல்லை என்றாலும் இது கீழ்மட்ட பேய்களை பயமுறுத்த போதுமானதாக இருந்தது. அவர்கள் வழியில் இது அவர்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் வெற்றிகரமாக இருந்தது. பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரை அடையும் வரை மெக்டால் ஒரு பிசாசு டிராகனின் தோற்றத்தை பராமரிப்பதற்காக ஆறாவது நிலை பேய் படிகங்களை ஐந்து உட்கொள்ள வேண்டியிருந்தது. உண்மையில் அவர்களின் தற்போதைய மாறுவேடத்துடன் பிரச்சனை இல்லாமல் இருப்பது உறுதி. ஒரு பேய் வேட்டை நீக்க குழுவின் உருவத்தில் ஒரு பிசாசு டிராகனால் வழிநடத்தப்பட்டு ஒரு சாதாரண ரோந்து குழுவை பற்றி சொல்லவே வேண்டாம். ஏழாவது அல்லது எட்டாவது நிலை பேய்கள் கூட அவர்களை ஆய்வு செய்ய தைரியம் செய்ய மாட்டார்கள். ஒரு டிராகன் குழு பேய் வேட்டை நீக்கம் அது ஒரு மைய வலிமையான இருப்பு.
பேய் பிரதேசத்தில் அவர்கள் அனுபவித்த மிக அதிகமான ஆபத்து காரணமாக லாங்ஹோசென் மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட்டான். பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரில் நுழைந்த பிறகு மட்டுமே அனைவரும் தளர்ந்து மூச்சு விடத் தொடங்கினர். இந்த புள்ளியில் மட்டுமே அவர்கள் மனித பிரதேசத்திற்கு திரும்பியதாக கருதப்படலாம். மெக்டால் மீண்டும் பன்றி உருவத்திற்கு மாறி சென் யிங்கரின் கைகளில் தூங்கியது. அவன் வெளிப்படையாக நல்ல முன்னேற்றம் அடைந்திருந்தான். முன்பு போதுமான மந்திர படிகங்களை உட்கொண்ட பிறகும் ஒன்பதாவது நிலை பேயாக இவ்வளவு நேரம் மாற முடியாது. குறைந்தபட்சம் சென் யிங்கர் ஏழாவது நிலையை அடையும் வரை இது அவனுக்கு சாதாரண வழியில் கையாள முடியாது. கருப்பு உடைகளை மாற்றி மந்திர கண்களை அகட்டி இரண்டு புனித காவலர்களை திரும்ப அழைத்த பிறகு லாங்ஹோசெனின் குழு உடனடியாக ஒரு பேய் வேட்டை குழுவின் உருவத்திற்கு மாறியது. அவர்களின் கருப்பு உடைகளுக்கு கீழே அனைவரும் முழுமையாக ஆயுதம் ஏந்தியிருந்தனர். தங்களை வெளிப்படுத்திய பிறகு அவர்கள் இயல்பாக ஒரு வலிமையான ஆற்றலை வெளியிட்டனர். உயிருக்கு உயிரான சோதனைகள் மூலம் அவர்களில் கொலை உணர்வு வளர்ந்திருந்தது. அவர்களுக்கு இது தெரியவில்லை, ஆனால் உண்மையில் தொடர்ந்து தங்களை செம்மைப்படுத்தியது அவர்களின் நடத்தையை பெருமளவு மாற்றியிருந்தது. நிறுத்த இடமில்லாததால் குழு உடனடியாக பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரின் உச்சியை நோக்கி சென்றது. பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடர் கோயில் கூட்டணியின் மிகப்பெரிய செல்வாக்கு பகுதியாக இருந்தது. ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் நீண்டு ஐநூறு கிலோமீட்டர் அகலத்தை உள்ளடக்கியது. பறக்காமல் பயணம் செய்தால் இந்த மலைத்தொடர்களை கடக்க குறைந்தது இரண்டு நாட்கள் ஆகும். எச்சரிக்கை கருதி மலைத்தொடரில் ரோந்து செல்லும் எதிரிகளால் கண்டறியப்படுவதை தவிர்க்க லாங்ஹோசென் இயல்பாகவே நடந்து செல்ல முடிவு செய்தான். அவர்களுக்கு மலை ஏறுவது பெரிய முயற்சியாக இல்லை. வாங் யுவான் யுவான் சென் யிங்கருக்கு உதவினாள், அதேபோல் சிமா சியானும் லின் சின்னுக்கு உதவினர். இதனால் அவர்களின் ஏறும் வேகம் கணிசமாக மேம்பட்டது. இரவு மெதுவாக ஆழமடைந்தது. பேய்களை எதிர்க்கும் மலைத்தொடரில் நுழைந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு லாங்ஹோசெனின் குழு முதல் உச்சியை அடைந்தது. இந்த மலை உச்சி இரண்டு கிலோமீட்டருக்கு மேல் உயரமாக இருந்தது. வடக்கின் குளிர்ச்சியால் நிரம்பியிருந்தது. உச்சி முழுவதும் பனியாலும் பனியாலும் மூடப்பட்டிருந்தது. மலையின் காற்று அனைவரையும் குளிர வைக்கும் அளவுக்கு குளிர்ந்திருந்தது. தெற்கில் ஏதோ நடந்திருக்கிறது என்று ஹான் யூ திடீரென லாங்ஹோசெனிடம் மெதுவாக சொன்னான். லாங்ஹோசென் ஒரு குறிப்பிட்ட திசையை பார்த்தான். மலை உச்சியின் பின்னால் உள்ள மூடுபனியில் மங்கலாகத் தெரிந்த ஒரு புள்ளியை. இரவில் ஒளி இல்லாததால் அவனது பார்வைக்கு அந்த திசையில் எதையும் தெளிவாக காண முடியவில்லை. ஹான் யூ தொடர்ந்தான், டிமானிக் ஐ அதை கண்டறிந்தது. அங்கு பலர் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் இது இங்கிருந்து மிகவும் தொலைவில் இருப்பதால் அது நம்முடையவர்களா அல்லது பேய்களா என்பதை உறுதியாக கூற முடியவில்லை. சிறிது யோசித்த பிறகு லாங்ஹோசென் பதிலளித்தான், டிமானிக் ஐயை கண்காணிக்க வை. அவர்கள் மலையில் ஊடுருவ முயற்சிக்கிறார்களா அல்லது வெளியேறுகிறார்களா என்பதை குறைந்தபட்சம் கண்டறிய வேண்டும்.